Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு வந்திருக்கேன். ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கான பதில் தாங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நந்தியாவட்டை பூக்கள், சாரி நந்தியாவட்டை பூவுடைய செடிகள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து எங்கள் வீட்டில் அப்படியே மொட்டையாக நிற்கிது, இலைகளே இல்லாமல், என்ன பண்ணாலும் அது வந்து இலைகள் வரமாட்டேக்கு, என்னக்கா பண்ணுறது இந்த டைமில் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான பதில் அவங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த மாதிரி நந்தியாவட்டை பூக்கள் செடியை வளர்க்கக்கூடிய எல்லாருக்கும் இது வந்து நிறைய டவுட் இருக்கும். ஸோ அதை பற்றின எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஓடி ஓடி வந்தேன். ஆனால் நம்ம வீட்டில் நந்தியாவட்டை வந்து செடி வளர்க்கலை. இந்த மாதிரி யாராவது ஏதாவது டவுட்டு கேட்கும்போது தான் சரி நம்மளும் அந்த செடியை வளர்க்கலாமே அப்படிங்கிற மாதிரி எனக்கு சில நேரங்களில் தோணி அந்த மாதிரி நிறைய செடிகளை நம்ம வளர்க்க ஆரம்பிச்சிருக்கோம். இந்த மாதிரி சந்தேகங்கள் கேட்கும்போது சரி நம்மளும் அது மாதிரி வளர்க்கலாம் அப்படின்னு. ஸோ இன்றைக்கி எனக்கு அந்த மாதிரி தோணிடுச்சு. ஸோ விரைவில் நந்தியாவட்டை செடி நம்ம வீட்டில் வந்துடும். அதுக்கு முன்னாடி நான் இதை பற்றி என்னெல்லாம் சொல்ல போகிறேன் டீட்டெயில்டாக உங்களுக்கு எல்லாத்தையும் விளக்கிடுவேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நந்தியாவட்டை செடியை எப்படி வளர்க்கலாம் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும் இல்லையா? என்ன மண் கலவை கொடுக்கலாம், அதில் என்னென்ன வகை இருக்குது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒத்தை அடுக்கு நந்தியாவட்டை, ஒத்தை இதழ்கள் கொண்ட நந்தியாவட்டை, அடுக்கு நந்தியாவட்டை, அதுக்கப்புறம் வந்து மலராத மலேசியன் நந்தியாவட்டை. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கல்யாண வீடுகள், அதுக்கப்புறம் பியூட்டிஷியன்ஸ் நிறைய யூஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஆனால் நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம் தெரியுமா, இந்த தெரியாமல் இப்படி வெரைட்டி இருக்குன்னு தெரியாமல் அந்த மலேசியன் மல்லின்னு சொல்லக்கூடிய அந்த மலராத நந்தியாவட்டையை வாங்கி வச்சுக்கிட்டு மலர மாட்டேங்குது மலர மாட்டேங்குதுன்னு அதனுடைய தன்மையே மலராது, சரிங்களா? இப்படியெல்லாம் நிறைய வெரைட்டி இருக்குது. இப்போல்லாம் அதுதான் வந்து நிறைய ட்ரெண்டிங்கில் ஓடிக்கிட்டு இருக்குது. சரி, எப்படி வளர்க்கலாம்னா எல்லா மண் கலவைகளிலும் வளரக்கூடிய ஒரு செடிங்க. இதுக்குன்னு தனி மண் கலவை கொடுக்கணுமா, ஸ்பெஷல் கேர் தேவையே இல்லை. என்ன மாதிரி உங்கள் வீட்டில் மண்கள் வச்சுருக்கீங்களோ, என்ன கலவையோ அதுலேயே நீங்கள் தாராளமாக இதை என்ன செஞ்சுக்கலாம், வளர்த்துக்கலாம். இதை எப்படி வளர்க்குறது அப்படின்னா நாற்றுக்கள் வாங்கி தான் வளர்க்கணுமா? வேண்டவே வேண்டாம். கட்டிங்ஸில் கூட வளரும். எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த கோயிலில் கூட நந்தியாவட்டை இல்லாத கோயில் இருக்க வாய்ப்பில்லை. அதனுடைய வெளிப்பு அது மாதிரி இது வந்து ஆடு மாடு எதுவுமே எந்த ஒரு விலங்கினமும் சாப்பிடாத ஒரு செடி. அதனால் எங்கேயாவது ரோட்டில் கண்டிப்பாக நிற்கும். அதோட கட்டிங்ஸை நானே அப்படி தான் முடிவு பண்ணியிருக்கேன். கட்டிங்ஸை கொண்டு வந்து என்ன வெரைட்டி வேணுமோ கட்டிங்ஸ் கொண்டு வந்து வச்சிங்கன்னா அழகாக அது இந்த மழைக்காலம் கேட்கவே வேண்டாம், அழகாக துளுத்து வந்துடும், சரிங்களா? மண் கலவை சொல்லிட்டேன். இதில் என்ன மாதிரி பூச்சி தாக்குதல் வரும் அப்படின்னாக்க ஒரு பச்சை புழு அப்படின்னு சொல்லிட்டு சில நேரங்களில் வர வாய்ப்பு இருக்குது. அது வந்து இலைக்கு பின்னாடி அந்த மாதிரி இருக்குதா அப்படின்னு சொல்லி பூக்கு பின்னாடி இலைக்கு பின்னாடி இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. அது இருந்ததுன்னா கொஞ்சம் அந்த செடி பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா?
அந்த சிஸ்டர் கேட்டது என்ன அப்படின்னா அதுக்கான பதில் இன்னும் சொல்ல ஆரம்பிக்கலை நான். அவங்க எங்கள் வீட்டில் இலையே இல்லை, பூக்களே இல்லை, மொட்டையாக நிற்கிது, நான் என்ன பண்ணட்டும், என்ன பண்ணாலும் அது வந்து சரியாக மாட்டேங்குது. குளிர்காலம் அப்படிங்கிறது வந்து அதுக்கு டார்மன்சி பீரியட், அதாவது உறங்கும் நிலையில் இருக்கக்கூடிய காலம்ங்க. ஸோ நந்தியாவட்டைக்கு இந்த குளிர்காலம் வந்து உறங்கும் நிலையில் அந்த செடி இருக்கும். அதனால் அது வந்து எல்லா இலைகளையும் பூக்களையும் உதிர்த்து எதுவுமே இல்லாமல் தான் இருக்கும். அந்த மண் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த குளிர்தன்மையை விட்டு அந்த ஹீட்டு ஏற ஏற வந்து அழகாக அது என்ன செஞ்சிடும், அதுக்கப்புறம் இலைகள் துளிர் வர ஆரம்பித்து பூக்களும் நிறைய வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த டைமில் நீங்கள் எதுவும் அதை பண்ண வேணாம், அதை அது பேசாமல் விட்டுருங்க. அதுக்கப்புறம் அது அழகாக வந்துடும். சரிங்களா? பயப்பட வேணாம், இந்த டைம் அது அப்படி தான் இருக்கும். அதனால் நீங்கள் எதுவும் ஒரி பண்ண வேணாம். இன்னொரு சிஸ்டர் கேட்டது, எங்கள் வீட்டு மந்தியாவட்டை பூ மொட்டே விரியவே மாட்டேங்குது, மொட்டாவே இருக்குது, எப்போ விரியும்? நீங்கள் வாங்கி வச்சுருக்கிறது ஒருவேளை மலேசியன் மல்லியாக இருக்கலாம், மலராத நந்தியாவட்டை அதோட பெயர். ஸோ அது மலரவே மலராதுங்க, அப்படியே தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அதில் நிறைய வெரைட்டி இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அது அழகுக்காக அதை வந்து அப்படியே வாடவே வாடாது, அப்படியே வச்சுக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் இது வந்து நிறைய வந்து ஆயுர்வேதத்தில் பயன்படுத்தக்கூடிய ஒரு ரொம்ப ரொம்ப அதிகமான மெடிசினல் வேல்யூ உள்ள ஒரு செடி. இதனுடைய வேரில் இருந்து தண்டில் இருந்து பூக்களில் இருந்து ஒரு பகுதி கூட வேஸ்ட்டு கிடையாது. எல்லாமே சூப்பரான ஒரு மெடிசினல் வேல்யூ உள்ளது. நம்மளாம் கை மருந்தாக யூஸ் பண்ணணும் அப்படின்னா நந்தியாவட்டையை என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, கண் ரொம்ப ரெட்டிஸாக சில பேருக்கு ஆகும், சில பேருக்கு ரெஸ்ட்டே இல்லாமல் பணிபுரியக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். ட்ரெயினில் வேலை பார்க்குறது அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறாங்க, இல்லை பஸ்ஸில் டிரைவர்ஸாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த இது சரியாகாது இல்லையா, கண் ரெட்டிஷ் ஆகும்ல. அந்த மாதிரி டைமில் கண்ணில் அந்த பூவை அப்படியே வச்சு துணியை போட்டு கட்டிட்டு அப்படியே படுத்து தூங்குனீங்க அப்படின்னாக்க அது வந்து க்யூர் ஆகிடுங்க. ஸோ இது வந்து எங்கள் வீட்டில் என்னுடைய அக்கா ஹஸ்பண்ட் வந்து பண்ணுறதை நான் பார்த்துருக்கேன். சரிங்களா? அவங்க வந்து ட்ரெயினில் கார்டாக ஒர்க் பண்ணுறதுனால ஒரு 3 டேஸ் எல்லாம் வந்து தொடர்ந்து ஒர்க் பண்ணிட்டு வரும்போது அந்த கண் அப்படியே பயங்கர ரெட்டிஷாக இருக்கும். அப்போ டாக்டரே அட்வைஸ் பண்ணது, இந்த மாதிரி நம்ம வந்து நந்தியாவட்டை பூ அப்படியே வச்சுட்டு ஒரு வெள்ளை துணியை அப்படியே வச்சு கட்டினாலும் சரி, இல்லை அப்படியே போத்திட்டு தூங்குனா அந்த ஒரு ஜில்னஸ்னால அந்த கண்ணில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சோர்வெல்லாம் நீங்கி கண் வந்து புத்துணர்ச்சி பெற்று நல்லா மாறிடுங்க, அந்த ரெட்டிஷே மாறிடும். ஸோ இது எங்களுடைய அனுபவபூர்வமான ஒரு விஷயத்தையும் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. கண்ணில் வரக்கூடிய எல்லா நோய்களுக்கும் இதை மருந்தாக அவங்க தயார் பண்ணுறாங்க நம்ம ஆயுர்வேதத்தில் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம பழங்காலத்தில் நம்முடைய பாட்டி தாத்தாக்கள் வந்து இதை பயன்படுத்தியிருக்காங்க. பட் நம்ம அந்த மாதிரி டாக்டர் அட்வைஸ் இல்லாமல் எதுவும் பண்ண வேண்டாம். பட் இந்த மாதிரி கண்களில் வச்சு தூங்குறது இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பண்ணலாம். அது மாதிரி கருவளையம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கூட தொடர்ந்து நம்ம இதை வந்து கண் மேலே வச்சுட்டே வரும்போது இதனுடைய அந்த குளிர்ச்சியின் காரணமாக அந்த கண்ணினுடைய அந்த கருவளையமெல்லாம் கூட சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி இன்னும் நிறைய இதனுடைய மருத்துவ குணத்தை சொல்லிக்கிட்டே போகலாங்க. இருந்தாலும் அந்த சிஸ்டர்ஸ் 2 பேர், ஒன்று மலரவே மாட்டேங்குது, இன்னொன்று வந்து அது அப்படியே நிற்கிது, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இந்த ரெண்டுக்குமான பதில் சொல்லணுங்கிறதுக்காக தான் வந்தேன். அதோட மண்கலவை சொல்லிட்டேன், பூச்சி தாக்குதல் என்ன வரும்னு சொல்லிட்டேன். நான் பூச்சிக்கு ரெமெடி சொல்லலை பார்த்தீங்களா. மற்ற செடிகளை மாதிரி அது பண்ணணும் இது பண்ணணும் அப்படின்லாம் இது எதுவுமே கிடையாது. எதுவுமே பண்ணலைனாலும் இது சூப்பராகவே வளர்ந்து வரும். ஆனாலும் உங்களுக்கு வந்து வீட்டில் வச்சு பத்தி பத்தி செல்லமாக வளர்க்குற செடியாக இருந்தது அப்படின்னாக்க ஒரு நீம் ஆயில் போதுமானது. ரொம்ப மைல்டாக ஒரு 5 ml எடுத்துட்டு ஒரு ட்ராப்ஸ் ஏதோ ஒரு சோப் ஆயில் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 லிட்டர் தண்ணியில் கலந்து லைட்டாக ஸ்ப்ரே பண்ணினீங்க செடி ஃபுல்லாக படுற மாதிரி அப்படின்னா அதுலேயே அவங்க வந்து ரெக்கவர் ஆகி வந்துடுவாங்க. சரிங்களா? உரங்கள் எப்படி கொடுக்கணும்னா உரமே கொடுக்கலனாலும் சூப்பராக வளருங்க. ஆனால் நீங்கள் எல்லா செடிகளுக்கும் உரம் கொடுப்பீங்க. ஏன்னா மாடி தோட்டம் வச்சுருக்கீங்க இல்லை வீட்டு தோட்டம் வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பீங்க. அது மாதிரி அதுக்கும் கொடுத்தா போதுமானது. ஸ்பெஷலாக எந்த உரமும் கொடுக்க தேவையில்லை. முடிஞ்ச அளவுக்கு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்க பாருங்கள் நந்தியாவட்டைக்கு. அப்போ வந்து அதனுடைய பூக்கள் நல்லா பெருசாக நிறைய பூக்கள் செடி முழுக்க பூக்களாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? வரும் நாட்களில் நம்முடைய வீட்லேயும் நந்தியாவட்டை வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். பட் எனக்கு அந்த மலராத செடி அந்த மலர் மேலேயும் ஈர்ப்பு இல்லை, ஒத்த இதழ் மேலேயும் ஈர்ப்பு இல்லை, அடுக்கு வளர்க்கணும்னு ஆசை. சின்ன பிள்ளையிலலாம் வந்து அதை வந்து தலையில் ரோஜா மாதிரியெல்லாம் வச்சுட்டு போயிருக்கேன் நான் நந்தியாவட்டையை. ஸோ அந்த மாதிரி வைக்கலான்னு ஒரு ஆசை. ஸோ விரைவில் நம்ம வைப்போம். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பிரயோஜனமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிரயோஜனமாக இல்லைனாலும் யாருக்கு இது தேவை அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ உங்களுடைய நட்புகள் உறவுகளுக்கு அவங்களுக்கு கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள், இதை ஷேர் பண்ணி விடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஹைப் பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு 3 லாங் வீடியோவுக்கு நீங்கள் ஹைப் பண்ணலாங்க. ஸோ யாருமே ஹைப்பே பண்ணுறதில்ல, நானும் சொல்லி சொல்லி பார்த்தேன், விட்டுட்டேன். ஸோ 3 வாரத்தில் 3 ஜெயாக்காவோட வீடியோவுக்கு ஹைப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா அதனால் எனக்கு ஏதாவது பெனிஃபிட்டா அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து எனக்கு மட்டும் பெனிஃபிட் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன் அப்படின்னாக்க நம்முடைய சேனல் வளர்கிறதுக்கு அது வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ சேனல் வளர்ந்தது அப்படின்னாக்க இன்றைக்கி 25,000 பேர் நமக்கு வந்திருக்காங்க. நான் இது வரைக்கும் ஒரு 5200 பேருக்கு நான் விதைகளை இலவசமாக கொடுத்துருக்கேன் அப்படின்னாக்க இன்னும் வந்து 5000 10,000 அது லேக்ஸ் கணக்கில் நான் வந்து ஷேர் பண்ணுறதுக்கு காரணம் அமையும். இன்றைக்கி ஒரு 100 பேர் என்னால் வந்து 100 பேரோ 200 பேரோ மாடித்தோட்டம் வச்சுருக்காங்க, இன்னும் ஒரு 300 பேர்கிட்ட அதை டெவலப் பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்க அது வந்து ஆயிரமாகவும் ஆயிரக்கணக்குலையும் லேக்ஸ் கணக்குலையும் மாறதுக்கு அந்த ஹைப் வந்து கண்டிப்பாக உதவலாம். ஸோ அதனால் நீங்கள் ஹைப் பண்ணி நம்ம சேனலை வளர்த்து விட்டீங்க அப்படின்னா நீங்களும் நானும் நம்மளும் சேர்ந்து வளரலாம் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். விருப்பம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஹைப் பண்ணுங்கள். ஹைப் பண்ணும்போது யூடியூப் வந்து என்ன பண்ணும் அப்படின்னாக்கா நம்முடைய சேனலை அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போகும். அதனால நம்முடைய சேனல் மூலமாக அதிகமான பேர் பயன்படுறதுக்கு காரணமாக அமையும். சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய். ஹாப்பி கார்டனிங்மா. Take care, bye, see you.